ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் என்னதான் ராஜநாக பாம்பு அதிக விஷமுள்ளதாக இருந்தாலும் உண்மையிலே இந்தியாவில் மிக ஆபத்தான பாம்புகள்னு பார்த்தீங்கன்னா அது கண்ணாடி விரியன், கட்டுவிரியன் பாம்புகள் தான். அதுலேயும் முக்கியமாக சொல்ல போனோம்னா கண்ணாடி விரியன். இதை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். இந்த உலகம் எத்தனையோ கொடுமையான உயிரினங்களை பார்த்துருக்கு. ஆனால் இந்த பாம்புகள் அளவுக்கு மனிதர்களை அச்சுறுத்தக்கூடிய உயிரினங்கள் வேற எதுவுமே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக விஷமுள்ள பாம்புகள்னு பார்த்தீங்கன்னா நாலே நாலு இனம் தான். முதலிடத்துல இருக்கிறது ராஜநாகம், இரண்டாவது இடத்துல கண்ணாடி விரியன், மூன்றாவது இடத்துல இருக்கிறது இந்த கட்டுவிரியன் பாம்பு, நான்காவது இடத்துல இந்த சுருட்டு விரியன் பாம்பு இருக்குமா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பாம்புகள் தான் பெரிய தலைக்கட்டு. இந்த 4 பாம்புல ஏதாச்சும் ஒன்று கூட ஒரு மனுஷனை கடிச்சா அவனை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதில் ரெண்டு முக்கியமானு சொல்லணும்னா கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும். இதோட ராஜாங்கமே தனியா. இந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன் இரண்டு பாம்புகளுமே இரவுல மட்டுமா வேட்டையாடி சாப்பிடுவான். கட்டு விரியனை விட கண்ணாடி விரியன் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். கண்ணாடி விரியன் பாம்பு ஒருத்தரை கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கடிச்ச ஒரு மணி நேரத்தில் அவங்க ரத்தத்தை பூரா ஒரே வச்சிருமா. அந்த அளவுக்கு அதோட விஷம் ரொம்ப ரொம்ப வீரியமானதான். அப்படி இல்லைன்னா அதிகமான ரத்தப்போக்கையும் ஏற்படுத்துமா. இதோட ஊசி போன பல்ல வச்சு கடிக்கிறதுனால விஷம் உடனே மனுஷ உடம்புக்குள்ள செல்லுமா. ஒருவேளை அந்த பாம்பு கடிச்சு அதிகபட்சமாக ஒரு 4 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் சிகிச்சை எடுக்கலன்னு வைங்களேன், அடுத்து கண்டிப்பாக மரணம் தானா. கட்டுவிரியன் பாம்பு பற்றி பார்ப்போம். இந்த கட்டுவிரியன் பாம்போட விஷம் ஒரு மனுஷனோட நரம்பு மண்டலத்தில் நேரடியாக தாக்குமா. அது கடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே உங்கள் தசைகள் பூரா செயலிழந்துருமா. கண்ணாடி விரியன் பாம்பு மாதிரி அவ்வளோ எளிதில் இது கடிக்காதான். யாராச்சும் தெரியாமல் மிதிச்சாலோ இல்லை தொந்தரவு செஞ்சாலோ மட்டும்தான் இது கடிக்குமா. இந்த இரண்டு வகை பாம்புகளுமே முடிஞ்ச அளவுக்கு மறைஞ்சு வாழ தான் பார்க்குமா. ஒரு உண்மையை சொல்லணும்னா பாம்புகளோட ராஜாவான ராஜநாகம் கடிச்சு அதிகமாக மனிதர்கள் இறக்கலையா. ஆனால் இந்த கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும் கடிச்சு மனிதர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1000 பேர் இறக்குறாங்களாம். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் சாப்பிடுமா. அதாவது தவளை, எலி, பல்லி போன்ற சின்ன உயிரினங்களை அதிகமாக வேட்டையாடி சாப்பிடுமா. ரெண்டு வகை பாம்புகளுமே ஒரு தடவை உணவு சாப்பிட்டுச்சுன்னா அடுத்து பசிக்கிற வரைக்கும் அது சாப்பிடாதான். இந்த கண்ணாடி விரியன் பற்றி ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும். அதாவது கண்ணாடி விரியன் பசி எடுக்கும் போது சாப்பாடு கிடைக்கலாம் தான் குட்டிகளே சாப்பிட்ருமா. குறிப்பாக ஏன் இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் மட்டும் இவ்வளோ ஆபத்துன்னு சொல்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு காரணம், பொதுவாக ஒரு கட்டு விரியன் கடிச்சுன்னா வலி இருக்குமா. அதே இது ஒரு கண்ணாடி விரியன் கடிச்சா வலியே இருக்காதான். கடிச்சிச்சுன்னா அவ்வளோ லேசில் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியாது, அது கடிச்சதே உங்களுக்கு தெரியாதான். கிராம சைடு அதிகமாக நைட்டு டார்ச் இல்லாமல் போகும்போது இந்த வகை பாம்புல தெரியாமல் மிதிக்கிறதுனால இது கடிச்சிருமா. கடிச்சது கூட தெரியாதனால சிகிச்சை சரியாக எடுக்காதனால இதுக்கு வேகமாக உயிரிழந்துருமா. பாம்புகள் பொதுவாக வீம்புக்குன்னே யாரையுமே கொத்துறது இல்லையா. அதே மாதிரி மனுஷனும் போய் பாம்புட்ட வீம்புக்குன்னு கடி வாங்குறதும் இல்லை. எல்லாமே ஒரு நடக்கணும்னு ஒரு நேரம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.